Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை, நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வாழ்வுக்கு செல்லும் ஒரே வழி. இன்றைய தியான வசனம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். தியானம். தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திற்கு செல்லும் வழியை இடுக்கமாக்கினாரோ? இல்லை. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆதியிலிருந்து மனித குலத்தை பாதாளத்தின் வல்லடிக்கு உட்படுத்துவதே பிசாசானவனுடைய நோக்கமாக இருக்கின்றது. தேவனாகிய கர்த்தர் விலக்கிய தீமையான கனியை அவன் நன்மை என்று ஏவாளுக்கு காண்பித்து அவளை வஞ்சித்தான். எப்போதும் அவன் அழிவின் வாசலை விரிவாக்கி அவ்வழியை நன்மையானதென்றும் விசாலமானதென்றும் காண்பிக்கின்றான். அந்த மாயமான வழி பார்வைக்கு இலகுவாகவும் வாழ்வதற்கு உல்லாசமாகவும் தென்படுவதால் அநேகர் அந்த கேட்டின் வழியை தெரிந்து கொள்கின்றார்கள். அந்த கேட்டின் வழியிலிருந்து மனித குலத்தை மீட்க வேறெந்த வழியும் இல்லாதிருந்ததால் நம்மீது அன்பு கூர்ந்த பிதாவாகிய தேவன் தாமே பரலோகத்திற்கு செல்லும் ஒரே வழியை ஏற்படுத்தும்படிக்கு தம்முடைய ஏகசுதன் என்றும் பாராமல் திருக்குமாரனாகிய இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்பினார். மீட்பராகிய இயேசு தாமே மனித குலத்தின் மேல் விழுந்த ஆக்கினைக்குரிய விலையை செலுத்தினார். எந்த மனிதனாலும் உலக செல்வத்தினாலும் செய்ய முடியாதிருந்த கடினமான பாதையை அவர் தெரிந்து கொண்டு கல்வாரி மலையிலே தம்மை பலியாக ஒப்புக் கொடுத்தார். மீட்பராகிய இயேசு தாமே அந்த இடுக்கமான வழியை தெரிந்து கொண்டு மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயம் கொண்டு நாம் யாவரும் பிதாவாகிய தேவனண்டைக்கு தைரியமாக சேரக்கூடிய சிலாக்கியத்தை உண்டு பண்ணினார். ஆனால் உலகமும் அதன் போக்கை ஆளும் பிசாசானவனும் ஆண்டவராகிய இயேசுவை பகைத்து அவரை துன்பப்படுத்தியது போல அந்த ஜீவனுள்ள வழியினூடாக செல்கின்றவர்களையும் பகைத்து துன்பப்படுத்துகின்றான். அதனால் அந்த நல்ல வழியானது உலகத்திற்கு இடுக்கமான வாசலாக இருக்கின்றது. அந்த இடுக்கமாக தோன்றும் ஒரே வாசல் வழியாக உட்பிரவேசித்து நெருக்கமாக தோன்றும் வழியை தெரிந்து கொள்கின்றவர்களை தேவன் தாமே விசாலத்திலே கொண்டு வந்து விடுகின்றார். ஜெபம் செய்வோம். பிதாவாகிய என் தேவனே, சத்துருவின் வஞ்சகமான திட்டத்திற்குள் நான் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.